ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலைல டியூட்டி முடிச்சு வந்து சாயா போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். சாப்பாடு வச்சாச்சு அடுப்பில், சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாசி பயிரும் பாலக்கீரையும் தான் வச்சு குழம்பு செய்ய போகிறோம். பாலக்கீரை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். அதோடு சேர்ந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். குழம்பு வைக்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு லைட்டாக பொரிய விட்டுட்டு வெட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட வேண்டியதுதான். வதக்கி நல்லா வதக்கின பிறகு அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக தக்காளியை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்க வேண்டியதான். நல்லா நல்லா கிரேவி மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கிட்ட பிறகு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கு பிறகு மசாலா மிக்ஸ் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு கொஞ்சமாக சேர்த்துக்க வேண்டியதான். அதோட அப்படியே கிண்டி விட்டுற வேண்டியதாக. ஒரு கிண்டு கிண்டி கீரை வந்து வெட்டி வச்சிருக்கோம் இல்லையா பாலக்கீரை, பாலக்கீரை அள்ளி வந்து அதில் போட்டு சேர்த்து நல்லா வதங்கு வரைக்கும், நல்லா கிரேவி மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியதுதான். வதக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், பாசி பருப்பு, அதையும் தூக்கி ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா அதுக்கு பிறகு என்னென்னா கொஞ்சம் தேவையான தண்ணி கொஞ்சாண்டு தண்ணி ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். அதில்
தண்ணி சேர்த்த பிறகு அப்படி மூடியை போட்டு மூடி வைக்க வேண்டியதுதான். கிண்டி விட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
சாப்பாடையும் போட்டு குழம்பையும் ஊற்றிட்டு
அப்படியே ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிட்டா
சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா. இது மாதிரி இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலக்கீரையோட பாசி பயிர் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. Okay, bye.